மரியே வாழ்க. இன்னைக்கு இன்னொரு சிறப்பு மிக்க, நம்ம நிறைய பேருக்கு தெரியாத பட் தெரிய வேண்டிய ஒரு அம்மாவை பற்றி பார்க்க போகிறோம். அவர் லேடி ஆஃப் மாலிஜான், அதாவது உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களை விடுவிக்கிற அன்னை, அவர்களை பற்றி பார்க்க போகிறோம். இவங்க வந்து பிரான்ஸில் மாலிஜான்ற இடத்துல திருக்காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த அம்மா எதற்காகனா உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களை விடுவிக்கிற வல்லமை இந்த அம்மாவுக்கு இருக்குது. நம்ம எவ்வளோ பெரிய பாவியாக இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஒரு நிலையில் வந்து உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்கள், அதாவது நரகத்துக்கு போகாமல் உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களாக இருக்கும்போது இந்த அம்மா வந்து இந்த அம்மாவோட பரிந்துரையை வேண்டிட்டு இந்த பஸ்லிக்கால போய் நம்ம வந்து வேண்டுனோம்னா அங்கே வந்து போகிறவங்களுக்கெல்லாம் என்னென்னா இறந்தவர்களுடைய ஆன்மாக்களுக்காக வேண்டுவாங்க. நமக்கு தெரியாத, நம்ம நினச்சிப்போம் நம்மளுக்கு நெருங்கி இருக்கிற நம்ம உறவினர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பாக மோட்சத்துக்கு தான் போயிருப்பாங்கன்னு நம்ம நினச்சிப்போம். ஆனால் அப்படி இல்லை, எல்லாமே வந்து எடுத்தோடனே மோட்சத்துக்கோ நரகத்துக்கோ போக மாட்டோம். உத்திரிக்க ஸ்தலம்னு ஒன்று இருக்குது, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஃபில்ட்ரேஷன் ஸ்டேஜ், அங்கே நம்ம பண்ண பாவங்களையெல்லாம் அங்கே தான் நம்ம வந்து உத்திரிப்போம். ஸோ நம்ம நிறைய பேர் வந்து யாரும் நினையாத ஆன்மாக்களுக்காக வேண்டிக் கொள்வோம், உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்டிப்போம். ஆனால் நம்மளுக்கு தெரியாது, நம்ம வீட்டில் இறந்தவர்கள் கூட அந்த ஆன்மாக்கள் கூட உத்திரிக்க ஸ்தல ஆன்மாக்களாக இருக்கலாம். ஸோ அதற்காக அந்த ஆன்மாக்களை விடுவிக்கிற அன்னை தான் இந்த மாலிஜான் அன்னை. அந்த ஜெபமாலையும் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட் கிரே, அதாவது சாம்பல் நிறத்தில் இருக்கும், அதுக்கப்புறம் ப்ரௌனில் இருக்கும், அப்புறம் தான் வெள்ளையாகும். இது என்னத்தை குறிக்குதுன்னா நம்மளுடைய பாவத்தின் நிலை. நம்ம இறக்கும்போது நிறைய சின்ஸோட பாவத்தோட இறக்கும்போது உத்திரிக்க நிலையில் இருக்கும்போது அந்த கருப்பு, அது நம்மளோட வெயிட் ஆஃப் சின்ஸ், பாவத்துடைய அந்த வெயிட். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே போய் அதுக்காக நமக்காக ஜெபமாலைகளும் திருப்பலிகளும் ஒப்பு கொடுக்கப்படும் போது அதோடைய அந்த பாவ நிலை குறைஞ்சு கிரேவ் ஆகுது. அதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னும் நிறைய பேர் நமக்காக ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போது, திருப்பலிகள் ஒப்பு கொடுக்கும்போது, தான தர்மங்கள்லாம் செய்யும்போது அடுத்த நிலைக்கு வந்து மாறுது. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கம்ப்ளீட்டாக நம்மளுடைய காலங்கள்லாம் வந்து குறைஞ்சு நம்ம மோட்சத்துக்கு போகும்போது வெள்ளையாக தூய்மையாக மாறி நம்ம மோட்சத்துக்கு போகிறோங்கிறது தான் இந்த ஜெபமாலையுடைய அந்த ஜெபம். ரொம்ப வல்லமையான ஜெபமாலை. இது என்னன்னா பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க, நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம், நிறைய பேருக்கு தெரியாது. உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களை விடுவிக்கிறதுக்குன்னு ஒரு அன்னை இருக்காங்களான்னு இருக்கிறாங்க. அவங்க பேர் தான் ஒரு லேடி ஆஃப் மாலிஜான். இன்னொன்று மோலிஜானின் அன்னைன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மாவோட சுருவத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து கை விலங்கோட இருப்பாங்க, இன்னொருத்தவங்க வந்து அப்படி நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. மாதா வந்து அந்த கை விலங்கோட இருக்கிறவங்கள பார்ப்பாங்க அப்படி பிடிச்சிட்டு. குழந்தை இயேசு, மாதா கையில் இருக்கிற குழந்தை இயேசு ஒரு க்ரௌன், ஒரு கிரீடத்தை அந்த நின்றுட்டு இருக்கவங்க தலையில வைப்பாங்க. அதோட சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, நம்ம நிறைய பேர் வந்து உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்ட மறந்துடுறோம், தெரியறதில்ல, வேண்டணுமான்னு நினைக்கிறதில்ல. ஆனால் இந்த ஜெபமாலையோ திருப்பலிகளோ எல்லாம் ஒப்பு கொடுக்கும்போது உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக நம்ம சம்ப பரிகாரம் தான தர்மங்கள்லாம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த ஆன்மாக்கள் வந்து இந்த அன்னையின் மூலம் விடுவிக்கப்படுவாங்க. அந்த கை விலங்கோடு இருக்கிறவங்க உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்கள் நம்ம ஜெபத்துக்காக, நம்மளுடைய திருப்பலிக்காக, அவர்களுக்காக நம்ம வந்து அவர்களை விடுவிக்க வேண்டி நம்ம ஜெபங்களுக்காக தபங்களுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்கள வந்து மாதா நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்க, நம்மளை வழி நடத்துவாங்க. நம்மளுடைய ஜெபமாலைகள்லாம் அவங்களுக்கு ஒப்பு கொடுத்து அவங்கள கூப்பிட்டுக்குவாங்க. அந்த குழந்தை இயேசு வந்து கிரீடத்தோட இருக்கிறவங்க யாருன்னா, யாரெல்லாம் உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்டிக்கிறாங்களோ அவர்களுக்கு இயேசு குழந்தையா இருக்கும் போதே கிரீடத்தை கொடுக்குறாரு. என்ன அர்த்தம்னா, நாமளும் ஒரு நாளைக்கு இறப்போம். நம்ம உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்கு போகும்போது நம்மளுடைய பாவ நிலை சுமை குறைக்கப்படும். ஏன்னா புண்ணிய கணக்குல சரி, நீங்க இன்னொரு உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக வேண்டிங்க, உங்களுக்காக நிறைய பேர் வேண்டுவாங்க, நம்மளுக்கு அந்த பாவ சுமை குறைக்கப்படுங்கிறது தான் அதோடைய ஜெபமாலையின் வல்லமை, அதோடைய வரலாறு. ஸோ நாம் இனிமேல் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் ஒரு பத்து மணியாவது நம்ம குடும்பத்தில் மரித்த உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக, யாரும் நினையாத உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்காக நம் அன்னையிடம் பரிந்து பேசுவோம். புனித மாலிஜான் அன்னையே, உத்திரிக்கஸ்தல ஆன்மாக்களுக்கு விடுதலை அளித்தருளும். புனித மாலிஜான் அன்னையே, எங்கள் குடும்பத்தில் மரித்த ஆன்மாக்களை உமது கடைக்கண் பார்வையால் இரக்கம் பெற்று அவர்கள் மோட்ச பாக்கியம் அடைவார்களாக. புனித மாலிஜான் அன்னையே, நாங்களும் ஒரு நாள் உம்மோடு கை கரம் பிடித்து மோட்சத்துக்கு செல்ல எங்களுக்கு வழிகாட்டியருளும். மரியே வாழ்க.